என்னடா பண்ணுற? அம்மா துணியை போட்டு இந்த நக்கு நக்கிக்கிட்டு இருக்க. என்னடா பண்ணுறீங்க இங்கே? என்ன வேலை இது? மடித்து வச்ச துணியெல்லாம் அங்கே ஒருத்தன் என் துணியை போட்டு கடிச்சு மென்று துப்பி. டேய் தப்பக்குட்டி, ஆ இப்போ எதுக்கு என் ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டு இப்படி கிழிக்கிற? டேய் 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 மகுஸ் மண்டே, அங்கே பாரு, அவனை பாரு, என்ன பண்ணுறாங்க பாரு. துணியை ஃபுல்லாக இப்போ தானே நான் மடித்து வச்சேன், கஷ்டப்பட்டு மடித்தேன்லடா. ஆ ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? அடே போச்சு போச்சு, எல்லாம் என் துணியெல்லாம் போச்சு, என் துணியெல்லாம் போச்சு. இவ்வளோ நேரம் நான் கஷ்டப்பட்டு மடித்ததெல்லாம் போச்சு. ஏ லூசு மண்டையா, போடா, விட்றா என் ட்ரெஸ்ஸை, விட்றா விட்றா என் ட்ரெஸ்ஸை. அங்கே ஒருத்தன் பார். டேய் போங்கடா இவங்களா. ம் அடுத்து என் ஃபேண்ட்டா? ம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா என் துணி? என்னடா பண்ணுறத? அது என்ன இருக்குது என் ட்ரெஸ்ஸுக்குள்ளார? விடு, விட்றா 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 விடுடா. ம் என் ட்ரெஸ்ஸை விட்றா விட்றா என் ட்ரெஸ்ஸை விட்றா. டேய் விட்றா விட்றா ட்ரெஸ்ஸு விட்றா. போடா குடிச்சிருவேன். விட்றா போடா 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 போடா, குத்தி பிடுவேன், அப்படியே குத்தி பிடுவேன். பாரு என் ட்ரெஸ் எல்லாம் இப்போ நான் திரும்ப துவைக்கணும். எப்படி ஈரம் பண்ணி வச்சுருக்க? ஆ லூஸு விடு, அப்படியே ஒன்றுமே தெரியாது பண்ணுறெல்லாம் பண்ணிவிட்டு. ஆ அப்படி போய் ஒளிஞ்சிக்கிட்டா பெரியவர், தப்பே பண்ணலை, நல்ல பிள்ளை நீனு, நீ ரொம்ப நல்ல பிள்ளை தானே. ஏ தப்பு குட்டி, அங்கே போய் அங்கெல்லாம் ஒளிய முடியாது, அங்கெல்லாம் ஒளிய முடியாது, போடா. டேய் ஆ அப்படி போய் ஒளிஞ்சிக்கிட்டா நீ தப்பு பண்ணலன்னு ஆயிருமா? ஓடி போயிரு, அடிச்சிருவேன் அப்புறம்.
ஏன் வேறு இடம் படுக்க கிடைக்கல, விளையாட கிடைக்கலையா? என் ட்ரெஸ்ஸு தான் கிடச்சிச்சா உனக்கு? எந்திரா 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 எந்திரா, அடிச்சிருவேன்டா. எதை கொண்டு வந்து அடிக்கலாம்? அடிக்கவா அடிக்கவா? நீ என்னைய அடிப்ப, என்னைய அடிக்கிற, நீனு என்னைய அடிக்கிற அடிக்கிற. எந்திரா எந்திரிடா. இப்போ என் முன்னால் நான் திட்டு வாங்கணுமா? எந்திரி எந்திரா. எப்படி மடித்து வச்சிருந்தேன், எல்லா துணியும் களைச்சி போட்டு வச்சிருக்க. ஆ அங்கே ஒன்று பாரு, நான் பூண்டு உரிச்சு வச்சதெல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்கான். போ எந்திரிச்சு போ. ஆ அப்படிலாம் ஒளிய முடியாது, எந்திரி. பெரியவர் ஒளிவார். எந்திரா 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 எந்திரா, ட்ரெஸ்ஸை விட்றா. டேய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீனு? விடு ட்ரெஸ்ஸையெல்லாம், அடி வாங்க போகிற. இப்போ மறுபடியும் எடுத்து வைக்கிறதுக்குள்ளார எதனா பண்ணீங்க கொன்னுடுவேன் உன்னைய. எருமை மாடு. துணியை இது பண்ணது பத்தாது இங்கே வந்துட்டீங்களா? கிச்சனுக்கு வந்துட்டீங்களா? ஆ ஆ என்ன இருக்குது அப்படி கிச்சனில்? யார் இருக்காங்க அங்கே? ஒரு பீஸ் நிற்கிதா? போச்சு. டேய் இப்போ ஹாலை பண்ணியாச்சு, இப்போ கிச்சனை க்ளீன் பண்ண வந்துட்டீங்களாடா? வாங்கடா வெளியே, வெளியே போங்கடா, வாங்கடா வெளியே. ஒவ்வொரு இடமா நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறதே வேலையை. அங்கே வர பூண்டு தோலையெல்லாம் கொட்டி. யார் வேலை இது? உன் வேலையா? உன் வேலையா? ஏய் உன் வேலையா அது? யார் வேலை இப்படி பூண்டு தோலையெல்லாம் கொட்டினது? யார் அவளை பூண்டு தோலையும் கொட்டுனது? நீனா? நீ தான் அந்த கல்பிரேட்டா? ஆ ஏ வர்சன், ஏ டொர்சன், நீ தானா அது? ஆ வரும் கொட்டாய், எல்லா வேலையும் செஞ்சு விட்டு. ம் அப்படியே வேலை வெட்டி முடிச்சிட்டிங்க. அடுத்து சாப்பிட்றதுக்கு வந்துட்டீங்க. ம் சாப்பிட்டுட்டு இனி தூங்குற வேலை. எனக்கு வேலை வச்சது போதுமா? இன்னும் என்னென்ன வேலை வச்சுருக்கீங்க? துணி மடிக்கிற வேலை, வீடு கூட்டுற வேலை. ம் உங்கள் வேலையெல்லாம் நீங்கள் என்னென்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு அவ்வளோதான். அப்பா ரொம்ப பிள்ளை கஷ்டப்பட்டுட்டாருப்பா. ஓய்வா படுக்க தூங்க வந்துட்டார். ஆ நல்ல பிள்ளை. ஏம்மா வேலை பார்த்து வெட்டி முடிச்சிட்டிங்கல்ல, சூப்பராக வேலை வெட்டி முடிச்சிட்டிங்க, தூங்க போயிட்டீங்க. ம் போதுமா? பாப்பாப்பா நீ ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளைப்பா. நீனும் போய் தூங்க போயிட்டியாப்பா? ஆ நீ என்னம்மா பண்ணுற? நீங்கள் திங்கிற வேலையில் இருக்கீங்க பிஸியாக. தின்னுட்டு நீங்களும் போய் ஓய்வு எடுங்க. இனிமேல் நாங்கள் தான் வேலை பார்க்கணும்.
ம் தூங்குங்க சின்சியராக. அப்போ அது அவ்வளோ நேரம் ஆட்டம். போதுமாடா போதுமாடா, சிறப்பாக செஞ்சிட்டிங்களாடா உங்கள் வேலையெல்லாம்? ஆ டயர்டாக இருக்கும், டயர்டு போ, ரொம்ப தான் டயர்டு சாருக்கு. வேலைக்கண்ணு.